எதிர்கால சிந்தனை இறைவனை நோக்கியதாக, இறை பாதையை நோக்கியதாக அமைய வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய சிந்தனையில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பங்களில் உங்களோடு சில விஷயங்களை நான் நினைவுபடுத்த ஆசைப்படுகின்றேன். இந்த நிகழ்விற்கு வந்த எல்லா பொறுப்புதாரிகளும் மாணவிகளும் ஆசிரியர்களையும் இந்த நல்ல தருணங்களில் வரவேற்று அல்லாஹ் இதை நம்மிடமிருந்து கபூல் செய்ய வேண்டும் என்ற துவாவோடு, முதலாவது மாணவிகளுக்கான ஒரு செய்தி என்னவென்றால், இந்த கல்வியை நம்ம சிந்திச்சோம்னா நாம ஓத வந்திருக்கோம், நாம தான் இதை தேடி வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா இது அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அல் குர்ஆன் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்ற ஒரு அத்தியாயம். யுஉத்தில் ஹிக்மத மையஷா வமை யுஉத்தல் ஹிக்மத ஃபகத் ஊதிய ஹைரன் கதீரா. அல்லாஹ் வந்து தான் நாடியவர்களுக்கு தான் இந்த கல்வியை கொடுக்குறான், எல்லாத்துக்குமா கிடைச்சிடாது. நீங்க மதரசாவுக்கு ஓத வந்த எத்தனையோ மாணவிகள் உங்களுக்கு தெரியும், ஒரு இரண்டு ஆண்டு காலம் இரண்டரை ஆண்டு காலம் ஓதி இருந்தும் கூட அவங்களால பரிபூர்ணத்துவம் படுத்த முடியாது. ஏன்னா அல்லாஹ் நாடி இருக்கணும். மூன்று ஆண்டு காலம் ஓதி இதை பரிபூர்ணத்துவப்படுத்துகின்ற மக்களாக, மனிதர்களாக, மாணவிகளாக அல்லாஹ் கபூல் செஞ்சாதான் அவங்கள்ட்ட அது என்ன செய்யும், அந்த ஹிக்மத் என்கின்ற அந்த நா-, அது இந்த ஞானம் நமக்கு கிடைக்கும், அந்த கல்வியின் ஆற்றல் கிடைக்கும். அப்போ அந்த நாடப்பட்ட இடத்துல நாம இருக்கிறோம். அல்லாஹ் அந்த இடத்துக்கு நம்ம கொண்டு வந்துட்டான்னா, முதலாவதாக இந்த ஆண்டு துவக்கத்திலே வந்த மாணவிகளாக இருக்கட்டும், ஓர் ஆண்டை கடந்த இரண்டாம் வருட மாணவிகளாக இருக்கட்டும், இந்த வருடம் பட்டம் பெறுகின்ற சமுதாயத்திற்காக தன்னை சமர்ப்பணம் செய்கின்ற ஆலிமாக்களாக இருக்கட்டும், எல்லோரும் மனதிலே ஞா-, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறான்.
பிரைஸ் பிரைஸ் சேரை கொஞ்சம் அங்கே எடுத்து அப்படியே தள்ளி விடு, அப்படியே தள்ளி விடு.
நம்மளையும் இந்த தீனுக்கு பணிவிடை செய்கின்ற, இந்த தீனை மக்களுக்கு எடுத்துரைக்கின்ற, அவர்கள் தவறுகள் செய்தால் இது ஹராம், அல்லாஹ் தடுத்திருக்கின்றான், நீங்கள் செய்வது சரிதான் என்று பாராட்டுகின்ற ஒரு சொல்கின்ற இடத்துல அல்லாஹ் உங்களை வச்சிருக்கிறான்னு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்கள். அதே போன்று அந்த இடத்துக்கு நாமளும் வந்துடணும்னு இரண்டாம் வருடம் முதலாம் ஆண்டு அந்த மாணவிகள் நியத்து செய்யுங்கள். அல்லாஹ் கபூல் செய்வான். நிச்சயமாக அந்த இடத்துக்கு நம்ம போகணும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆனில இன்னொரு இடத்துல சொல்லுவான், யர்ஃபஅல்லாஹுல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜா. அல்லாஹ் வந்து ரெண்டு பேருக்கு அவங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துறான் அப்படின்னு அல்-, அல்லாஹ் குர்ஆனில சொல்றான். எல்லாருடைய அந்தஸ்தும் உயர்ந்து கொண்டே இருப்பது என்பது வேறு வேறு காரணங்கள்ல இருந்தாலும் அல்லாஹ் தெளிவாக பதிவு செய்கின்றான், இரண்டு மனிதர்களுடைய அந்தஸ்து உயர்ந்துகிட்டே இருக்கும். அதுல முதலாவது அவர் ஈமான்தாரியாக இருந்து ஊத்துல் இல்ம தரஜா, இல்மு கொடுக்கப்பட்டவரா இருந்தா அல்லாஹ் தரஜாவை உயர்த்துறான் அப்படின்னு அல்லாஹ் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனில சொல்கின்றான். அப்போ இல்மு கொடுக்கப்பட்டவர்களில் நாம் ஆகின்றோம் என்ற அந்த மாணவிகள் நம்முடைய மனதிலே சிந்தனை வையுங்கள். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் இந்த நற்பாக்கியத்தை நமக்கும் கொடுத்திருக்கிறான். நாமளும் இந்த இல்மு கற்க வந்திருக்கிறோம். எத்தனையோ பேரு நினைச்சிருப்பாங்க, பதிவு செஞ்சிருப்பாங்க, வரணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனா எல்லாருமே இந்த இடத்துல இப்ப இருக்கிறாங்களான்னு சிந்திச்சு பாருங்க. அத்தா சொன்னாங்க, பன்னிரெண்டு பேரு சொன்னாங்க, ஆனா வேறு வேறு காரணங்களுக்காக சில பேர் கலைஞ்சிட்டாங்கன்னு. அப்போ வந்திருக்கின்ற உங்களின் மீது அல்லாஹுவின் அருள் பார்வை இருக்கின்றது. இந்த இல்முக்கும் இந்த இஸ்லாத்திற்கும் பணிவிடை செய்கின்ற, இஸ்லாத்தை அடுத்த இடத்திற்கு இழுத்து செய்கின்ற பாக்கியம் உங்களுக்கு இருக்குது. அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நன்றி செலுத்துங்கள். வரலாற்றுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கடைசி அந்த ஹஜ்ஜத்துல் விதால ஒரு லட்சம் சஹாபாக்கள் கலந்து கொண்டதால நம்ம வரலாற்றுல பேசுறோமே. அந்த சட்ட திட்டங்களையும் மார்க்கத்தை அடுத்த ஜெனரேஷனுக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் வெறும் ஒரு முந்நூறு கிட்ட தான். நிறைய சஹாபாக்கள் இருந்தாலும் இந்த கல்வி இருக்குல்ல, இந்த வகையை அப்படியே படித்து கொடுத்தவர்கள், அதே போன்று இதுல சொல்லப்படுகின்ற மார்க்க சட்டங்கள் எல்லாம் வெளியே சொன்னவங்க வெறும் முன்னூறுக்கு நெருக்கமான சஹாபாக்கள் தான். அதுல மிக முக்கியமான யார் தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஒரு பெண்ணு தான். இந்த இஸ்லாத்தினுடைய சட்ட திட்டங்களை திரைக்கு அப்பால் இருந்து எத்தனையோ ஆண்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அதே போன்று மார்க்க சட்டங்கள்ல ஒவ்வொன்றாக பின்பற்றுவதற்கு ஒரு சிறந்த ஆசிரியர் யார் என்றால் ஒரு பெண்ணாகி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தான். அப்போ அன்பிற்குரித்தான மாணவிகளே, அல்லாஹ் உங்களை தேர்வு செய்திருக்கின்றான். இந்த மார்க்கத்திற்காக மார்க்க வல்லுநர்களாக, மார்க்க விற்பனர்களாக, இந்த இஸ்லாத்தினுடைய சிறந்த ஹாதிமீன்களாக அல்லாஹ் உங்களை தேர்வு செய்திருக்கின்றான். இந்த நன்ன நாளில் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துவதோடு உங்களுடைய மனதில் நிய்யத்து வையுங்கள். இந்த கல்வியை பரிபூர்ணமா நான் கத்துக்கணும். மூன்றாண்டு காலம் இந்த கல்வியை நான் பரிபூர்ணமாக கற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில நான் அமல் செய்யணும். கற்ற கல்வியை அமல் செய்யறது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். ரசூலுல்லாஹ்வுடைய அதிகமான துவாவுல ஒண்ணு இல்மன் நாஃபியா, யா அல்லாஹ் எனக்கு பயனுள்ள கல்வியை தான் ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்க. பயனுள்ள கல்வி என்பது நம்ம படிச்சுக்கிட்டே நிறைய புத்தகம் படிச்சுட்டோம், அந்த புத்தகங்கள் எல்லாம் கடந்து விட்டோம், வாசித்து விட்டோம் என்பது என்பது பயனுள்ள கல்வி இல்லை. ஒரு வார்த்தை படிச்சாலும் ஒரு லைன் படிச்சாலும் அது நம்முடைய வாழ்க்கையில வந்தாதான் அது பயனுள்ள கல்வி. அதனாலதான் ரசூலுல்லாஹ் இல்மன் நாஃபியா, அல்லாஹ் எனக்கு பயனுள்ள கல்வியை தா என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது, உங்களுடைய மனதில் நியத்து வையுங்கள், கற்ற கல்வியின்படி அமல் செய்யணும். அந்த அமலினுடைய உயர்ந்த எண்ணம் எப்படி தெரியுமா? இந்த மதரசாவுடைய ஒவ்வொரு பொறுப்புதாரிகளும் ஆசைப்படுறாங்க. இந்த மாணவிகளுக்காக அவங்க படுகின்ற ஒவ்வொரு நேர தியாகங்களும் ஒவ்வொரு நேர முன்னெடுப்பாடுகளினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? ஒண்ணுமே இல்லை. மரியம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித உருவில் வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், மரியம் சூறாலாம் தஃசீர்ல படிச்சிருப்பீங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித உறவில் வந்த உடனே அவங்க வந்ததினுடைய நோக்கம் எந்த ஆணும் தீண்டாத அந்த மரியமிற்கு இறை அத்தாட்சியான ஒரு ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ற அந்த ஒரு ஆண்மகனை கொடுக்கணுங்கிற நோக்கத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. அந்த வந்த உடனே மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தையை அல்லாஹு தாலா குர்ஆன் அப்படியே சொல்றான், காலத் இன்னி அஊது பிர் ரஹ்மானி மின்க இன் குன்த தகியா. மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இதை மாதிரி பெண்மணிகளை தான் மாணவிகளை தான் நம்முடைய நிர்வாகம் எதிர்பார்க்குது. இந்த மதரசா உங்களிடம் எதிர்பார்க்கின்றது. இந்த ஆசிரியர் பெருமக்கள் ஒவ்வொரு நாளும் பல தியாகங்களுக்கு மத்தியில் உங்களுக்கு முன்னாடி வந்து உட்கார்றாங்கல்ல, உட்காரும் போதெல்லாம் அவர்கள் எதிர்பார்க்கின்ற நல்ல மாணவி யார் தெரியுமா? மரியம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அல்லாட்ட ருஜுவானும். அவங்க வந்தது யாருன்னு தெரியல, அருகாமையில நிக்கிறது ஒரு ஆண். ஏன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஆணினுடைய தோற்றத்தில் வந்திருக்காங்க. உடனே அவங்க சொன்னாங்க, இன்னி அவுது பிர் ரஹ்மானி மின்க இன் குன்த தகியா, ரப்பாகிய அந்த ரஹ்மானிடம் உன்னிடம் இருந்து நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். உன்கிட்ட ஏ-, ஏற்படுகின்ற தீங்குகளில் இருந்தும் நீ வந்து நிக்கிறல்ல, நீண்ட இருந்து நவுன்று, உன்கிட்ட இருந்து நான் பாதுகாப்பு, உன்னிடமிருந்து விலகி அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்றார்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம். இந்த பெண்மணியை தான் சமுதாயம் எதிர்பார்க்குது. அதை தான் இந்த மதரசாக்களும் உருவாக்குது. வந்த மாணவிகள் அதற்கு தகுதியுடைய மாணவிகளாக சிறந்த ஆலிமாக்களாக நீங்க உருவாகணும். உடனே அவங்க ருஜுவானது யார்கிட்ட? ஏற்பட்ட அந்த கஷ்டமான அந்த நிலையில் இருந்து பாதுகாப்பு என்பது இறைவன்ட்ட தான் கிடைக்கணும். உடனே அவங்க எங்க தான் போனாங்க? அல்லாட்ட தான் போனாங்க. அப்ப அன்பிற்குரித்தான மாணவிகளே, பெற்றோர்களே, நம்முடைய பிள்ளைங்களை இந்த நிலைக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம்னா நீங்க எங்க போனாலும் கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா பிள்ளைங்க எங்க இருந்தாலும் யார்கிட்ட ருஜுவாவாங்க? அல்லாட்ட ருஜுவாங்க. இது ஒரு சாதாரணமா நம்ம சிந்திக்க வேண்டிய ஆயத்துல அல்லாட்ட பாதுகாப்பு தேடுனாங்க அப்படின்னு ஒற்றை வரியில நீங்க கடந்து போக கூடாது. என்ன ஆனாலும் அல்லாட்ட தானே போனாங்க. அப்ப அல்லாஹு தாலா அவர்களுக்கு இறை அத்தாட்சியை கொடுத்தான். அதே மாதிரி ஃபிரோனுடைய மனைவி ஆசியா அம்மாவை அல்லாஹு தாலா சிறந்த பெண்மணிகளுக்கு உதாரணமா சொல்றான். அவங்க எங்க இருந்துட்டு அல்லாட்ட துவா செஞ்சாங்க? கொடுங்கோல் ஆட்சி செய்த ஃபிரோனுடைய வீட்டுல இருந்து சொன்னாங்க, ரப்பி எனக்கு நீ ஒரு வீடு கட்டணும் சொர்க்கத்துல. அப்படின்னா அவங்களுடைய ஈமானுடைய அந்த தரஜா, அவங்களுடைய மனதில் அல்லாஹ்வினுடைய எண்ணம் தான் அந்த ஆயத்துல நமக்கு வெளிப்படுது. அப்போ சிறந்த பெண்மணிகளாக இது போன்று எங்கிருந்தாலும் அல்லாஹுடைய நினைப்பு, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அல்லாஹுடைய சிந்தனை, என்ன நடந்தாலும் ரப்பினுடைய நாட்டம் என்கின்ற பரிபூர்ணமான அந்த தக்வா, அந்த இரையச்சத்தை தான் இந்த மதரசாக்கள் உங்களுடைய மனதில் விதைக்கின்றன. மூன்றாண்டு கால பக்குவப்படுத்துகின்ற பண்படுத்துகின்ற அந்த மதரசாக்களினுடைய எதிர்பார்ப்பும் இதான்.
நீங்க இதற்காக அவங்க எவ்வளவு சிரமம் மேற்கொள்கின்றார்கள், எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. பெற்றோர்களாகி அவங்களுக்கும் தெரியும். உங்களை நம்ம வேற வேற சிந்தனையில பல விதமான படிப்புகள் உங்களுக்கு கொடுக்கலாம், வேற வேற எந்த இடத்துல இல்லாம அவங்க வைக்கலாம். அவர்கள் அந்த தியாகங்களை கடந்து மதரசாக்கு அனுப்புறாங்க. அதற்காக இந்த மதரசா இயங்குவதற்காக இவர்கள் படுகின்ற கஷ்டங்களும் துன்பங்களும் அதை கடந்து வருகின்ற ஆசிரியர்கள், இதையெல்லாம் சமாளிச்சு உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் கடந்து இந்த மதரசாக்கு நீங்க வாரீங்கன்னா அல்லாஹுடைய ஃபதுலுக்கு அடுத்து இந்த இல்மினுடைய அந்தஸ்தையும் கண்ணியத்தையும் நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய மனதிலே நீங்க முதலாவது உள்வாங்கணும். இந்த மதரசாக்களை உள்ள வந்த பிறகு கல்வியினுடைய மகத்துவத்தை உணர்ந்து கல்வி கற்கின்ற காலங்கள்ல விடுமுறை எடுக்காம தினம்தோறும் கற்க வேண்டும். இன்று ஏதாவது ஒரு சிந்தனை அல்லாஹுவை குறித்தும் அவனுடைய ரசூலை குறித்தும் இந்த தீனினுடைய வரலாற்று குறித்தும் நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். நாம கத்துக்கணுங்கிற ஆர்வத்தோடு ஓடி வாருங்கள். நிச்சயமா பல சிந்தனைகள் இருக்கு. நிர்வாகத்துல கேட்கும்போது ஒவ்வொரு ஆண்டு காலமும் நாம் புது கித்தாபுகள் கொடுக்கணும். அவங்க கேட்டாங்க, ஹசரத் இன்னைக்கு இந்த வருஷம் ஏதாவது கித்தாபுகள் சேஞ்ச் பண்ணணுமா, ஏதாவது மாணவிகளுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன சொல்லி கொடுக்கலாம், என்னென்ன விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம், அதற்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் சொல்லிக் கொடுக்க நாங்கள் தயார். எடுக்கணும்னு சொன்னாங்க. உலக கல்வி கற்பதற்காக, அதாவது அவங்க நிறைய டிகிரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதையும் நாங்கள் கொடுக்குறோம். அன்னை காலேஜில் எங்கள்கிட்ட லெட்டர் அனுப்பியிருக்கிறாங்க, நாங்கள் அதையும் எங்களுடைய மாணவிகளுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அவங்க மூன்று ஆண்டு காலம் இங்கே படிக்கிறதோட எக்ஸாம் மட்டும் அங்கே போய் எழுதி ரெகுலர் கிளாஸில் அவங்களுக்கு ஒரு நல்ல டிகிரி வாங்கி கொடுக்கறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். அவங்க இங்கே மாணவிகளாக இங்கே சேர்ந்ததிலிருந்து இரையச்சத்தினுடைய தக்வாவை விதைப்பதோடு அவர்களுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா என்னென்ன கல்விகள் வேண்டுமோ அனைத்துக்குமான முயற்சியை செய்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ அன்பிற்குரித்தான பெற்றோர்களே, மாணவிகளே, கிடைத்திருக்கின்ற ஒரு பொன்னான வாய்ப்பு. நம்முடைய வாழ்க்கையில நாம இதற்காக என்ன நல்லமல் செய்தோம் என்றும் தெரியவில்லை, இதற்காக என்ன தவம் இருந்தோம் என்றும் தெரியல. ஆனா அல்லாஹ் கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம்ல, ஒரே நேரங்களில இது போன்ற கல்வியினுடைய அறிவுகளும் இதே போன்று சமுதாயத்தினுடைய பக்குவப்படுகின்ற இஸ்லாத்திற்கு தீனி ஹிதுமத் செய்கின்ற ஒரு பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கினா பெற்றோர்களும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்கள், மாணவிகள் அதிகம் அதிகமாக நன்றி செலுத்துங்கள். ஒரு சிறந்த சமுதாயமாக நீங்கள் மாற முடியும். அதே மாதிரி இந்த வருகின்ற இந்த ஆண்டுகளிலிருந்து ஒரு கிராமர், அரபி கிராமரை கத்துக்கணும். மாடர்ன் அரபியினுடைய அந்த கிராமரை கத்துட்டு பிள்ளைங்க அரபியில பேசணும். அதுக்கான அந்நகுல் வாதிகா, துருசுலுகத்துல் அரபி இது போன்ற கித்தாபையும் எடுத்து நடத்த தயார். ஆசிரியரும் ரெடியா இருக்காங்க. என்னென்ன கித்தாபு கொடுக்கணுமோன்னு சொல்லி நிர்வாகமும் ரெடியா இருக்காங்க. அதே மாதிரி பிள்ளைங்க ஏதாவது பிஎஸ்சி அது மாதிரி எக்ஸ்ட்ரா அவங்க கல்லூரிகளில் சென்று அவங்க டிகிரி வாங்கணும்னு நினைச்சாலும் அன்னி காலேஜில் சென்று நீங்க என்ன செய்யலாம், அதுக்கான அப்ளிகேஷன் ரெடி பண்ணி நீங்க அதையும் நீங்க கத்துக்கலாம். அதே போன்று அரபியிலேயே பிஏ அரபிக் இருக்கு, பிஏ இருக்கு, எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி பண்ணி டாக்டரேட் பண்ற அளவிற்கு என்ன இருக்குதுன்னா அரபித்துறையில இருக்கு. நிறைய ஆலிம்கள் அதுல சாதனை செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நிறைய மதரசாக்கள்ல இது மாதிரி ஆலிமாக்களுக்கும் கற்றுக் கொடுக்கப்படுது. நம்ம சுத்து வட்டாரத்துல நிறைய மதரசாக்கள் அது இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இப்போ இந்த வருஷம் அத்தாட்ட சொல்லும்போது சொல்றாங்க, நான் செய்யறேன் சார், அதுக்கான என்ன முன்னேற்பாடுகளோ நாங்கள் செய்ய தயார், பிள்ளைகளுக்கான அந்த கல்விக்காக நாங்கள் இன்னமும் செய்ய தயாரா இருக்கிறோம்னு அவங்க சொல்றாங்க. அப்போ அன்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சரியான இந்த நல்வாய்ப்பை உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிறந்த புத்திசாலி யாருன்னா கிடைக்கின்ற வாய்ப்பை கிடைக்கின்ற நேரத்தில் சரியாக பயன்படுத்தி கொள்பவர் தான் உங்களில் புத்திசாலி என்பார்கள். எனவே இந்த நல்ல தருணங்களை உங்களை பயன்படுத்திக்கோங்க. கற்ற கல்வியின்படி அமல் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கும், நீர் அளவே இரு.